தேசிய அடையாள அட்டைகள் மற்றும் வங்கி கணக்குகளில் உள்ள சிக்கல்கள் போன்ற பல்வேறு காரணங்களால் நலன்புரி திட்டங்களை பெறுவதற்கு 2 லட்சம் பயனாளிகள் தகுதியடைந்துள்ள போதிலும் அவர்களுக்கு உரிய நலன்புரி கொடுப்பனவுகளை வழங்க முடியாமல் இருப்பதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. அஸ்வெசும கொடுப்பனவை பெற்றுக்கொள்ள தகுதி பெற்றுள்ள போதும் இதுவரை கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ளாதவர்கள் யார்? கொடுப்பனவு வழங்கப்படாமைக்கான காரணத்தை எவ்வாறு அறிந்து கொள்வது? கொடுப்பனவை எவ்வாறு பெற்றுக்கொள்வது என்பது தொடர்பில் இங்கு பார்க்கலாம். அஸ்வெசும முதல் கட்டத்தின் போது 18 லட்சம் பயனாளிகளுக்கு அஸ்வெசும கொடுப்பனவுகள் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்ட போதும் தொடர்ச்சியாக ஒரு வருட காலமாக 2 லட்சம் பயனாளிகளுக்கு கொடுப்பனவுகளை வழங்குவதில் இழுபறி நிலை ஏற்பட்டுள்ளது. தேசிய அடையாள அட்டைகள் மற்றும் வங்கி கணக்குகளில் உள்ள சிக்கல்கள் போன்ற பல்வேறு காரணங்களால் இவர்களுக்கான கொடுப்பனவுகளை வழங்குவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ள தகுதி பெற்றுள்ள போதும் உங்களுக்கு கொடுப்பனவுகள் வழங்கப்படவில்லையாயின் ஏன் கொடுப்பனவு வழங்கப்படவில்லை என்பதற்கான காரணங்களை இலகுவாக அறிந்து கொள்ள முடியும். அதற்கு உங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள HH குறியீட்டு இலக்கம் அல்லது தேசிய அடையாள அட்டை இலக்கத்தை பயன்படுத்தி உங்களுடைய அஸ்வெசும கணக்கிற்கு சென்று கட்டண நிலையினை, அதாவது பேமெண்ட் ஸ்டேட்டஸை பார்ப்பதன் மூலம் அறிந்து கொள்ள முடியும். உங்களுடைய பேமெண்ட் ஸ்டேட்டஸில் #2 இலக்கம் இருந்தால் ஸ்லிப் ஃபைல் மூலம் வங்கிகளுக்கு கொடுப்பனவுகளுக்காக அனுப்பப்பட்ட பணம் தொழில்நுட்ப காரணங்களால் மீளப் பெறப்பட்டது என்று அர்த்தமாகும். சில நாட்களுக்குள் குறைபாடுகள் சரி செய்யப்பட்டு மீண்டும் ஸ்லிப் ஃபைல் மூலம் பணம் செலுத்தப்படும். #3 இலக்கம் இருந்தால் நிலுவையில் உள்ள மேன்முறையீடுகள் அல்லது ஆட்சேபனைகள் காரணமாக அவை பரிசீலிக்கப்படும் வரை கொடுப்பனவுகள் நிறுத்தப்பட்டுள்ளது என்று அர்த்தமாகும். இதனால் மேன்முறையீட்டு குழுக்கள் ஆய்வு செய்து முடிவெடுத்ததன் பின்னர் இறுதி பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ள விதத்தின்படி கொடுப்பனவு செலுத்தப்படும்.
#4 இலக்கம் இருந்தால் விண்ணப்பதாரரின் தேசிய அடையாள அட்டை இலக்கமும் மற்றொரு விண்ணப்பதாரரின் அடையாள அட்டை இலக்கமும் ஒன்றாக காணப்படுதல். இரண்டு HH இலக்கங்களும் ஒரே அடையாள அட்டை இலக்கத்தை கொண்டிருப்பதால் பிரதேச செயலகத்தினால் விசாரணைகளை மேற்கொண்டு சரியான தேசிய அடையாள அட்டை இலக்கத்துடன் குடும்பத்தை கண்டறிந்து பரிந்துரைகளை வழங்கியதன் பின்னர் உங்களுக்கான கொடுப்பனவுகள் வழங்கப்படும்.
#5 இலக்கமாயின் குடும்ப உறுப்பினர்களின் தேசிய அடையாள அட்டை இலக்கம் வேறு குடும்ப உறுப்பினர்களின் அடையாள அட்டை இலக்கத்திற்கு ஒத்ததாக காணப்படல். பிரதேச செயலகத்தினால் பரிசோதித்து அதனை எவ்வாறு சரி செய்வது என்பதனை கண்டறிந்து சிபாரிசுகளை வழங்கிய பின்னர் நலன்புரி நன்மைகள் சபைகளிலிருந்து உரிய திருத்தம் மேற்கொள்ளப்படும். #6 இலக்கமாயின் வங்கிக் கணக்கு இலக்கம் விண்ணப்பதாரரின் அல்லது குடும்ப உறுப்பினர்களின் தேசிய அடையாள அட்டை இலக்கத்துடன் பொருந்தவில்லை. பிரதேச செயலாளர் இரு விண்ணப்பதாரர்களையும் அழைத்து விபரங்களை பெற்று பிழையை கண்டறிந்து அதனை எவ்வாறு திருத்துவது என பரிந்துரைத்ததன் பின்னர் நலன்புரி நன்மைகள் சபையிலிருந்து திருத்தம் செய்யப்படும். #7 இலக்கமாயின் வங்கி கணக்கு இலக்கம் விண்ணப்பதாரரின் அல்லது குடும்ப உறுப்பினர்களின் தேசிய அடையாள அட்டை இலக்கத்துடன் பொருந்தவில்லை. பிரதேச செயலாளரூடாக விண்ணப்பித்தவர்களிடமிருந்து விவரங்களை பெற்று தவறு நடந்துள்ளதா இல்லையா என்பதை கண்டறிந்து அதனை எவ்வாறு திருத்துவது என்பதற்கான பரிந்துரைகளை வழங்கிய பின்னர் நலன்புரி நன்மைகள் சபைகளிலிருந்து திருத்தம் செய்யப்படும். #8 இலக்கமாயின் தனிநபர் மட்டும் கொண்ட குடும்பத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட விண்ணப்பதாரர் மரணமடைந்திருந்தால் பிரதேச செயலாளரோடாக மரணத்தை ஆவணப்படுத்தி தெரிவு பட்டியலிலிருந்து நீக்குவதற்கு நலன்புரி நன்மைகள் சபைக்கு அறிவிக்க வேண்டும். விண்ணப்பதாரர் இறந்துவிட்டால் குடும்ப உறுப்பினர்கள் வேறு இருந்தால் மற்றொரு குடும்ப உறுப்பினரின் பெயரில் கணக்கு தொடங்கப்பட வேண்டும். #9 இலக்கமாயின் கணினி முறைமையின் மூலம் தெரிவு செய்யும் பணியில் தொழில்நுட்ப பிழை காரணமாக விண்ணப்பதாரிகள் பாதிக்கப்பட்டிருப்பின் கண்டறியப்பட்ட இந்த தொழில்நுட்ப பிழையினை திருத்தம் செய்து கொள்ளவும் தேர்வு பட்டியலில் தேவையான திருத்தங்களை செய்யவும் நலன்புரி நன்மையின் சபையினால் முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. எனவே உங்களுடைய கணக்கை பரிசோதித்து காரணங்களை கண்டறிந்து அவற்றை தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுப்பதன் மூலம் பயனாளிகள் தங்களுக்கான கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ள முடியும்.